தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன், தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன், தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. தின்னப்பழம் கொண்டு தருவான், தின்னப்பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். தின்னப்பழம் கொண்டு தருவான், தின்னப்பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். என் அப்பன் என்னைய நின்றான், என் அப்பன் என்னைய நின்றான், அதனை எச்சில் படித்து கடித்து கொடுப்பார். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன், தெருவிலே பெண்கள் கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. அழகுள்ள மலர் கொண்டு வந்தேன், என்னை அழல செய்த பின் கண்ணை மூடிக்கொள், குழலிலே சூட்டுவேன் என்பார், குழலிலே சூட்டுவேன் என்பார், என்னை குருடாக்கி மலரினை தோழிக்கு வைப்பார். தீராத விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு.
இந்த பையனுக்கு Zee தமிழில் பாடணும்னு ரொம்ப ஆசை. அதனால தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த பையனுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவோம். Thank you.